அனைவருக்கும் வணக்கம். Europe's bomb back plan. இந்த யூரோப்புடைய பாம்பேக் பிளான்னா என்னன்றது குறித்து தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சின்ன கிளாஸ் தான் இது. ஸோ இந்த பாம்பேக் பிளான் என்னன்றதை பற்றி இந்த கிளாஸில் நம்ம பார்ப்போம். யூகே என்ன பண்ணியிருக்காங்க, யுனைடெட் கிங்டம் இந்த ரீஆர்மமெண்ட் பேங்க் அப்படின்னு ஒரு பேங்க்கை வந்து நாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவுங்க எதுக்காக எடுத்திருக்காங்க? டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டிஸ்க்காக. இப்போ ருஷ்யா அண்டு உக்ரைன் போரும் உங்களுக்கு நடந்திருக்குது தெரியும். ஸோ இதுக்கு யூஎஸ் வந்து உக்ரைனுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போது நம்முடைய அண்டை நாட்டில் இருக்கக்கூடிய உக்ரைனை நாம வந்து யூரோப்பியன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய உக்ரைனை நாம சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த யூரோப்பியன் யூனியன்லாம் ஒன்றா சேர்ந்து நாங்கள் உங்களுக்கு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ் பேப்பர்லாம் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாமெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பு மாதிரி உருவாக்கி மிலிட்ரி ஃபெசிலிட்டிஸ் ஏதாவது வேணும் ஒரு கண்ட்ரிக்கு, யூரோப்பியன் கண்ட்ரிக்கு ஏதாவது ஒரு மிலிட்ரி ஃபெசிலிட்டி வேணும் அப்படின்னா நாம் இதன் மூலமாக நம்ம ஃபெசிலிட்டி பண்ணலாம். அதுக்கு பேர் தான் பாம்பேக் பிளான், அதாவது ரீஆர்மமெண்ட் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரீஆர்மமெண்ட் பேங்க்னா என்னன்னா, இப்போ நம்மளுடைய கமிட் நம்ம ஒரு குரூப் ஆஃப் பீப்புளாக இருக்கும், நாடுகளாக இருக்கும். இந்த நாட்டுக்குள்ளே யாராவது ஏதோ ஒரு மெம்பருக்கு இன்னொரு நாட்டிலிருந்து அச்சுறுத்தல் வரும்பொழுது நாமெல்லாம் அவங்களுக்கு சேர்ந்து சப்போர்ட்டாக நிற்கணும். இந்த பேங்க்லேருந்து தேவையான அந்த டிஃபென்ஸ் பொருட்களை மிசைலையோ இல்லை வந்து டேங்கரையோ எதுவாக இருந்தாலும் அந்த நாட்டுக்கு நாம ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து இந்த பாம்பேக் பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரீஆர்மமெண்ட் பேங்க், இப்போ பேங்க்கில் போய் நம்ம காசு எடுப்போம் இல்லையா, டிமாண்ட் பண்ணி எடுத்துட்டு வருவோம் இல்லையா, அது போல் இந்த ரீஆர்மமெண்ட் பேங்க்கில் உங்களுக்கு தேவையான டிஃபென்ஸ் பொருட்களை, இராணுவ பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது பேர் தான் இந்த bomb back plan and rearmament பேங்க்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக உருவாக்கியிருக்காங்க? உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக. சரி, இத்தனை நாள் இல்லாமல் ஏன் இது டீல்னு இந்த ரீஆர்மமெண்ட் பேங்கை கொண்டு வராங்கன்னா, இதுக்கு முன்னாடி நேட்டோன்னு ஒன்று இருந்தது. நம்ம இந்த உக்ரைன் வர்றதுக்கான காரணமே இந்த நேட்டோ தான். நேட்டோவில் நான் போய் ஜாயின் பண்ண போகிறேன்னு உக்ரைன் சொன்னதுனால தான் நீ, ஏன்னா உக்ரைன் வந்து ரஷ்யாவில் வந்து பிரிஞ்சு வந்த நாடு. ஸோ நீ வந்து அந்த நேட்டோவில் ஜாயின் பண்ண அப்படின்னா இது வந்து ரஷ்யா எனக்கு ஆபத்தாக முடியும், நீ அங்கே போகாத அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த உங்களுக்கு தெரியும், அந்த ஹிஸ்ட்ரிலாம் தெரியும் அவங்களுக்கு. ஸோ அதனால தான் இந்த போரே வர ஆரம்பிச்சது. இப்போது ட்ரம்ப் வந்து எலெக்ட் ஆனதுக்கு பிறகு நான் நேட்டோவிலேருந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து சாரி, அமெரிக்காவோட படைகள் வந்து யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து செக்யூரிட்டியாக இருக்காதுன்ற மாதிரி சொல்கிறார் பாருங்க. After reflect of US disengagement from European security. European security இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் இருக்கு இல்லையா, இப்போ அந்த கண்ட்ரிஸ்லாம் முன்னாடி இருந்த ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு ஸ்ட்ராங்கான கண்ட்ரிஸாக இருக்குது அப்படின்னா கிடையாது.
இப்போ வேர்ல்டு லெவலில் லீடிங்கான கண்ட்ரிஸ்னு பார்க்கும்போது சில நாடுகளை விரல் விட்டு எண்ணிடலாம். உதாரணத்துக்கு அமெரிக்காவை சொல்லலாம், சைனாவை சொல்லலாம், இந்தியா, ரஷ்யா இந்த மாதிரி நாலஞ்சு நாடுகள் மட்டும், ஜப்பான், இந்த நாலஞ்சு நாடுகள் தான் இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் ஒரு லீடிங் நாடுகளாக இருக்குது. நிறைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களையும் அது வந்து வளர்ந்துட்டு போயிட்டு இருக்குது. இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் வந்து இந்த 19ஆம் நூற்றாண்டுல இருந்த மாதிரி ஒரு வளர்ச்சியான நாடுகளெல்லாம் இப்போ இல்லை. ஸோ இவங்களை பாதுகாக்கிறதே அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய பெரும்பகுதி பணங்கள் தான். ஸோ இப்போ ட்ரம்ப் வந்து எலெக்ட் ஆனதுக்கு என்ன சொல்கிறாரு, நான் நேட்டோலேருந்து விலகிறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய அமைப்புலேருந்து விலகி வந்துடுவார், என்னாலாம் பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த நேரத்தில் இவங்க நேட்டோவுக்கு அதிகப்படியான ஃபண்டு கொடுக்குறது ட்ரம்ப்பு தான். இப்போ ட்ரம்ப்பும் வந்து போனது யூஎஸ் தான். இப்போ யூஎஸ் வந்து ரிமூவ் ஆனதுனால நேட்டோவுக்கு வந்து எந்த ஒரு யூஸுமே கிடையாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நாமெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பு உருவாக்குவோம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. இது எதுக்காக? Aim to reduce military burden. Military burden திடீர்னு ஒரு நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நாடு போயினுக்குதுங்க, திடீர்னு ஒரு போர் வருதுன்னா அதுக்கு அந்த போருக்கான காசுக்கு அது எங்கே போவோம்? இப்போ ட்ரம்ப் வந்து இப்போ ஜெலன்ஸ்கி வந்து யூரோப்புக்கு அமெரிக்கா வந்து சைன் பண்ணுறதுக்காக தான் போனார். எதுக்காக? போர் சமயத்தில் ஒரு அதிகப்படியான ஃபண்டு வந்து யூரோப்பியன் யூனியனும் கொடுத்தாங்க, அமெரிக்காவும் கொடுத்தாங்க. இந்த ஃபண்டெல்லாம் திருப்பி கொடுன்னு வந்து ட்ரம்ப் கேட்டதுனால தான் சரி எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய மினரல்ஸாவது எழுதி கொடுத்துரு அப்படின்ற மாதிரி அவர் டிமாண்ட் பண்ணியிருந்தார். ஸோ இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் நாம் இருக்கக்கூடிய ஒரு நாடு வந்து தவிக்கூடாதுன்றதுக்காக நாமெல்லாம் சேர்ந்து ஒரு அலைன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணுவோம். அந்த அலைன்ஸ் மூலமாக நமக்கு மிலிட்ரி சமயத்தில் ஒரு போர் சமயத்தில் இதுலேருந்து நாம் எடுத்து செலவு பண்ணிப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பேங்க் வந்து உருவாக்கியிருக்காங்க. இதில் வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மட்டும்தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு கிடையாது. வேறு எந்த கமிட்டி வேணும், வேறு எந்த கண்ட்ரிஸ்னாலும் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அது மாதிரி நன் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இந்த ரீஅர்மன் பேங்க்கில் யார் யாரெல்லாம் வந்து மெம்பராக இருக்கலாம், யூரோப்பியன் கண்ட்ரிஸாக இல்லைனாலும் அவங்க இதில் மெம்பராக இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு United Kingdom, Norway, Japan, US இவங்க எல்லாமே இதில் மெம்பராக இருக்கலாம். ஆனால் பாருங்க, உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம் அந்த நேரத்தில், இப்போ யூகேவும் நார்வேவும் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தானே இருக்குது, இப்போ செப்பரேட்டாக சொல்கிறீங்க அப்படின்னா யுனைடெட் கிங்டம் வந்து 2020லேயே நாங்கள் இந்த யூனியன்லேருந்து வெளியே வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நார்வே அதே போல் தான். ஸோ அவங்களுடைய அந்த ஏரியாவிலே இருந்தாலும் ஸோ நாங்கள் இதில் வந்து ஒரு பார்ட் ஆஃப் the member கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் நியூட்ரல் கண்ட்ரிஸ், இப்போ யூரோப்பியனில் இருந்தாலும் சில நியூட்ரல் கண்ட்ரிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, இந்தியா மாதிரி. இந்தியா அப்படிங்கிறது எந்த பக்கம் கிடையாது, நாங்கள் வந்து நியூட்ரலாக இருப்போம், எல்லா நாடுகளுக்கும் நாங்கள் சென்டராக தான் இருப்போன்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா. அதே போல் யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லேயே சில நாடுகள் வந்து இல்லை நாங்கள் இந்த ரீஆர்மன் பேங்க்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதில்லன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஆஸ்திரியா, அயர்லாந்து, மால்டா, சைப்ரஸ் இந்த நாடுகள் எல்லாம் நாங்கள் இதில் வந்து இருக்க மாட்டோம், நாங்கள் வெளியே போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேங்க்கில் மெம்பர் ஆகணும் அப்படின்னா 10லேருந்து 20 பில்லியன் யூரோ வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணும் ஒவ்வொரு நாடுகளும். அதே போல் ஃபர்தராக வந்து ப்ரைவேட் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இதில் கொண்டு வரலாம். ஒரு 100லேருந்து 200 பில்லியன் யூரோ.
இதில் வந்து யூரோ தாங்க, யூரோப்பியன்றதுனால தான் நம்ம யூரோ வந்து சொல்கிறோம். இது அமெரிக்கா வந்து நம்ம டாலரை சொல்லியிருப்போம். இப்போ பாருங்கள், கவர்மெண்ட்டாக இருந்தால் 10லேருந்து 20 பில்லியன். இதே வந்து ஒரு மிலிட்ரி மிசைல்ஸையோ இராணுவ பொருட்களையோ வந்து தயாரிக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனாக இருந்துச்சு அப்படின்னா அதை உள்ளே கொண்டு வரணும்னா ஒரு 100லேருந்து 200 பில்லியன் யூரோ வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் கேபிட்டல் சப்ஸ்கிரிப்ஷனாக ஒரு 10% வந்து அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி வந்து ஏதாவது தேவை அப்படின்னா அதுக்கு வந்து கிரெடிட் முறையில் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நமக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. நமக்கு முக்கியமானது இந்த பார்ட் மட்டும்தான். சரிங்களா? இப்போ இந்த யூரோப்பியன் பாம் பேங்க் பிளான் என்னன்னு பார்த்தோம், ரீஆர்மெண்ட் பேங்க்னா என்னன்னு பார்த்துட்டோம், எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ மேப் குறித்து ஒன்று பார்த்துருவோம். ஏன்னா யுக்ரைன் குறித்து நம்ம அதிகப்படியாக பார்த்துட்டே இருக்கிறதுனால எக்ஸாம்ஸில் கேள்வி வரும் இல்லையா, யுக்ரைன் குறித்து ஏதாவது அப்படி வரும்போது நம்ம ஒரு செகண்ட் பார்த்துக்குவோம். இதுதான் வந்து உக்ரைனுங்க. இப்போது உக்ரைனுடைய பார்டரிங் கண்ட்ரிஸ் எந்தெந்த நாடுகள்லாம் உக்ரைனை சுற்றி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். கண்டிப்பாக ரஷ்யா இருக்கும். ஏன்னா ரஷ்யா வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால தான் போரே வருது. ஸோ ரஷ்யாவை விட்டுருங்க, அது நம்மளுக்கு என்ன சொன்னாலும் டக்குன்னு நமக்கு மைண்டில் வந்துடும். வேறு என்னென்ன நாடுகள்லாம் உக்ரைனுடைய பார்டரிங் கண்ட்ரிஸாக இருக்குன்னு பார்க்கும்போது Moldova, Romania, Hungary, Slovakia, Poland, Belarus. இதை எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம்? BPS HRM, BPS HRM அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது உங்களுடைய வசதி தான். இப்போ எனக்கு எந்த நான் அப்படிதான் ஞாபகம் வச்சுக்க, அதுக்கு ஒரு பேர் வச்சு இதில் ஞாபகம் வச்சுக்க மாட்டேன். BPS HRM, BPS HRM, BPS HRM, Belarus, Poland, Slovakia, Hungary, Romania, Moldova. உங்கள் ரஷ்யா பற்றி நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வேர்டெலாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. BPS HRM, BPS HRM ஒரு 10 வாட்டி உங்கள் மனசுலேயே சொல்லிங்க இருங்க, உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ அதே போல் இதோடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய சி என்னவாசி அப்படின்னு பார்க்கும்போது பிளாக் சி, பக்கத்தில் உக்ரைனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடலுடைய பேர் பிளாக் சி அப்படிங்கிறத மட்டும் தற்போது ஞாபகம் வச்சுட்டா போதுமானது. இது என்ன நதி வந்து பாயுது அதெல்லாம் இப்போதைக்கு தேவையில்லாதது. ஒவ்வொரு கிளாஸில் ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டா போதுமானது. சரிங்களா? இந்த கிளாஸில் யூரோப்புடைய பாம்பேக் பிளான்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கோல்டாக இருந்தனால அங்கங்கே டிஸ்டர்பன்ஸ் பண்ணியிருப்பேன், மன்னிச்சுக்கோங்க. அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.